அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் இருந்த மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற செய்தி சஹீஹ் புகாரி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகிற செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரன் முஸ்லிம் செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று சொன்னார்கள். அதில் முதலாவது சலாமுக்கு பதிலளிப்பது, நோயாளி நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, நான்காவதாக விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, ஐந்தாவது தும்மியவருக்கு பதில் கூறுவது என்று அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரன் முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இதில் நாம் பார்க்கின்ற செய்தி விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, அதை குறித்தும் பார்க்கின்ற செய்தியாக இருக்கிறது. ஒரு சகோதர முஸ்லிம் உணவு உண்ண அழைக்கும் போது அதை அலட்சியம் செய்யாமல் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு செல்வதுதான் விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது என்று இந்த மார்க்கம் குறிப்பிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாவது செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் தம் சகோதரரை விருந்த விருந்துக்கு அழைத்தால் அவர் அதை ஏற்று செல்லட்டும், அது மன விருந்தாலும் சரி மற்ற விருந்தாலும் சரியே என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு சகோதரன் முஸ்லிம் விருந்துண்ண அழைக்கும் போது அதை மறுதளிக்காமல் அதை ஏற்று செல்ல வேண்டும், அது மன விருந்தாலும் சரியே இல்ல மற்ற விருந்தாலும் சரியே என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல எத்தகைய விருந்தில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது என்பதையும் நாம் மார்க்கம் நமக்கு ஒரு அழகான ஒரு வரையறையை குறிப்பிடுகிறது. வரதட்சணை திருமணங்கள், அதுபோல மார்க்கத்துக்கு முரணான தீய செயல்கள் நடைபெறக்கூடிய திருமண விருந்துகள், ஆடம்பரங்கள், அதுபோல நிகழ்ச்சிகள் எல்லாம் மார்க்கம் கலந்து கொள்ளக்கூடாது, அத்தகைய விருந்துகளில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது என்பதையும் மார்க்கம் தெளிவாக ஒரு வழிகாட்டுதலை கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி குர்ஆனில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, சூரத்து நிசாவில் நூத்தி நாற்பதாவது செய்தியாக இந்த செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இதா சமியத்துஹும் ஆயாத்துல்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஜு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவதையும் அவை கேலி செய்யப்படுவதையும் நீங்கள் செவியுற்றால் ஃபலா தக்உது மஅஹும் ஹத்தா யகூலு, அது அல்லாத வேறு விஷயங்களில் அவர்கள் ஈடுபடும் வரையில் அவர்களுடன் நீங்கள் அமராதீர்கள். இன்னக்கும் இதன் மிஸ்லுகும், அவ்வாறு செய்தால் நீங்களும் அவர்களை சார்ந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். மார்க்கத்துக்கு முரணான ஒரு திருமண விருந்தோ அல்லது மற்ற விஷயங்களோ நடக்கும் போது அதுபோல சபைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் இன்றைய காலம் நான் பார்க்கின்ற அந்த வரதட்சணை திருமணம் என்பது மார்க்கம் முற்றிலும் தடை செய்கிறது. அதே போல இத்தகைய வரதட்சணை திருமணங்களும் தடை செய்ய காரணம் என்றால் இஸ்லாம் எத்தகைய தெளிவான வழிகாட்டுதல் குறிப்பிடுகிறது என்றால், வரதட்சணை என்பது ஒரு சமூகத்தையுமே அதனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு சமூகம் தவறான வழி செல்வதற்கெல்லாம் இது ஒரு முக்கிய காரணியாக அமைகிறது. இதுபோல தீய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதையும் மார்க்கம் தெளிவாக வழிகாட்டுதல் கூறுகிறது. அதே போல அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சஹீஹ் புகாரி ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஏழைகளை விட்டுவிட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படுகின்ற விருந்து உணவுகளில் தீயதாகும் என்றும்.